அடுத்தது அர்கானுஸ்ஸலா, தொழுகையுடைய ருக்குன்கள். இதில் தான் சந்தேகமும் பிரச்சனையும் கலவரமும் க எல்லாம் வரப்போகுது இன்ஷா அல்லாஹ்.
ஜம்மு காஷ்மீர் பற்றி சொன்னீங்களே, அதாவது அசரை வந்து முன்னாடி தொழுகிறோம்.
ஆ
இன்னொரு இது சொன்னீங்களே, பின்னாடி தொழுகிறோம்.
முற்படுத்துறது பிற்படுத்துறது, அசருடைய வக்தில் துஹர தொழுகிறது, சரிங்களா?
அது எப்படி? கேள்வி அப்புறம் சொல்லுங்க.
ஆ இல்லை இல்லை அது அந்த சப்ஜெக்டோட முடிச்சதுக்கே முடிச்சு போயிடுவோம், சரிங்களா? ஏன்னா இப்போ அர்க்கானு சலாத்து முடிச்சாச்சு நமக்கு. அடுத்தது சரி வைங்க, அர்க்கானு சலா. இப்போ நம்ம அர்க்கானு சலா பார்க்க போகிறோம், சரிங்களா? தொழுகையுடைய பிரதானமான அம்சங்கள். இந்த அர்க்கானு சலாத்தை பொறுத்தவரையில் இதை ஒருவர் மறந்து விட்டாலும் சரி, தெரியாமல் விட்டாலும் சரி, தொழுகை பாத்தில், தொழுக தொழுகை ஆகாது. அர்க்கானு சலாத்தை பொறுத்த வரைக்கும் இது இல்லைன்னா தொழுகை இல்லை, இது இல்லைன்னா தொழுகை இல்லை. இந்த பதினாலு அர்க்கானுகளை நம்ம பேணாமல் தொழுதால் அது தொழுகையே அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு அப்படி தானே சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இர்ஜி ஃபஸல்லி ஃபைன்னக லம் துஸல்லி. அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ திரும்ப போய் தொழுகு, நீ தொழுது தொழுகையே அல்ல, தொழுது தொழுகை அல்ல. இப்போ நாம எதா காட்டி கொட்டுறதில்லை தொழுகை. தொழுகை என்ன செய்யணும்? தொழுகை எவ்வாறு நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறதோ அந்த அடிப்படையில் தொழ வேண்டும். அப்ப இதுதான் தொழுகைக்கான முழுமையான அம்சம் என்பதை விளங்கிக் கொண்டு இதை நம்ம பேணி தொழணும். முதலாவது அல் கியாமு மஅல் குத்ரா. தொழுகையில் என்ன செய்யணும்? தொழுகைக்காக நிற்கணும். தொழுகையில் எப்படி தொழுகணும்? நின்றவாறு தொழுக வேண்டும். மஅல் குத்ரா, குத்ரா என்று சொன்னால் இயலுமானவரை இயன்றவர்கள், இயலுமானவரை இயன்றவர்கள் என்ன செய்யணும்? தொழுகையில் நின்று தான் தொழணும். அப்போ கால் இல்லாதவங்க என்ன செய்வான்னு கேட்பீங்க இல்லையா? அதுக்கு தான் சரிங்களா? கால் ஊனமாக இருக்கிறவங்க, கால் இல்லாதவங்க என்ன செய்வாங்க? அவங்களுக்கு இது இயலாமை. இயலாமை என்ன செய்யாது? அதான் அரபியில் சொல்லுவாங்க அந்நாதிர் கல் மஅதூம், ரேர் என்பது இல்லாதது மாதிரி. அதே போல் எல்லா விதிகளுக்கும் விதிவிலக்கும் இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் அது கேள்வி கேட்கப்படாது. அப்போ தொழுகையில் என்ன செய்யணும்? ஒருவர் நிற்பதற்கு ஆற்றல் இருந்தால் அவர் என்ன செய்யணும்? கட்டாயம் நின்று தொழ வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், ஹாஃபிது அலஸ் ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா வகூமு லில்லாஹி கானிதீன். தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள். குறிப்பாக சிறப்புக்குரிய தொழுகை, சிறந்த தொழுகை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள். தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள், சிறப்பான தொழுகையை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்விற்காக வேண்டி பணிந்தவர்களாக நில்லுங்கள். அல்லாஹ்விற்காக வேண்டி பணிந்தவர்களாக நில்லுங்கள். எங்க? தொழுகையில். அப்ப தொழுகையில் நிற்பது என்பது என்னது? தொழுகையுடைய ருக்குன், தொழுகையுடைய ருக்குன். அப்போ ஒருவர் நின்று தொழ முடிந்த ஒருவர் உட்கார்ந்து தொழுதால் அந்த தொழுகை பாத்தில், அந்த தொழுகை பாத்தில். சரிங்களா? அதுல சலுகை எதுல இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சுன்னத்தான நஃபீலான தொழுகை தொழுகிறீங்க, உட்கார்ந்து தொழ நின்று தொழ முடியும், இருந்து நம்ம உட்கார்ந்து தொழுகிறோம்னு சொன்னால் தொழுகலாம். அப்படி தொழுதால், நின்று தொழுதால் கிடைக்கின்ற கூலியில் பாதி கூலி தான் அவருக்கு கிடைக்கும்.
நின்று தொழுதா எவ்வளவு கூலியோ அந்த தொழுகையுடைய கூலியுடைய பாதி தான் அவருக்கு கூலியாக கிடைக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் நின்று தொழ முடிந்த ஒருவர் ஃபர்லான தொழுகையை உட்கார்ந்து தொழுதால் தொழுகை பாத்தில். உட்கார்ந்து தொழுதால் தொழுகை பாத்தில். இப்போ நம்ம மஸ்ஜிதுகளை வாடிக்கையாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான் நாற்காலியில் தொழுதல், சேர் போட்டு உட்கார்ந்து தொழுகிறது. சரிங்களா? அது எப்படி அதில் ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, மஸ்ஜிது வரைக்கும் அவர் என்ன செய்வார்? ஜெய்ஜாண்டிக்கா நடந்து வருவார். வந்தவர் என்ன செய்வார்? சஃப்புக்கு வரும்போது ஒரு சேர் இழுத்து போட்டு அங்கே வந்து உட்கார்ந்துருவார். தொழுக ஆரம்பிக்கும் போது அப்படியே உட்கார்ந்து தொழுவார். அந்த தொழுகை பாத்தில். நல்லா பாதுகாக்கணும். நம்ம தொழுகிறதே கம்மி, அதில் இப்படி பொடுபோக்குனால நம்ம தொழுகையை இழந்துட்டோம்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய கை சேதம். பாசித் பாய் அவர் கூப்பிடுங்க. தூங்கக்கூடாது சரிங்களா? அடுத்த வாட்டி எழுப்பி நிற்க வச்சுக்கிட்டோம் சரிங்களா? ஏன்னா நான் கொஞ்சம் கிளாஸ் எடுக்கும்போது இப்படி தான் தெரியல, எல்லாரையும் அதுக்கு தான் எல்லாரையும் பார்க்குறது. கிளாஸ் எடுக்கும்போது எனக்கு நீங்கள் என்ன செய்யணும், எனக்கு கோ ஒத்து ஒத்துழைக்கணும் சரிங்களா? நான் ஒரு உலகத்தில், நீங்கள் ஒரு உலகத்தில் இருந்தால் சரியே வராது. நான் பூமியில தான் இருக்கிறேன், நீங்கள் யாரும் மேராஜ் பயணம் போயிட்டு தொழுகை பற்றி தான் கிளாஸ் எடுக்கிறீங்க, நாங்கள் டைரெக்டாக மேரேஜுக்கே போயிடுறோம். ஏன்னா தொழுகையாக்க தான் கடமையாக்கப்பட்டது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நடக்காது சரிங்களா? அது நல்லா இருக்காது.
இயலாதவங்க உட்காந்து தொழுகிறான்னு சொன்னீங்கல்ல, சில பேர் நின்றுக்கிட்டு தொழுதுட்டு அப்புறம் ருக்கு போகும்போது உட்காந்து.
அதெல்லாம் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் சார். அப்போ அப்படி யாரும் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. ஒருவருக்கு தொழுகையில் நிற்க முடியாது, அதாவது தொழுகையில் நிற்க முடியாதுன்னா நிற்க நடக்காது, நிற்பாரு, நீண்ட நேரம் நிற்க முடியாது அப்படின்னு சொன்னா அவர் நின்றவாறு தக்பீர் தஹ்ரீமாவை சொல்ல வேண்டும். தொழுகையில் அவர் நுழையும் போது நின்று கொண்டிருக்கணும். பிறகு அவர் என்ன செய்யலாம், உட்கார்ந்து கொள்ளலாம். சரிங்களா? தொழுகை ஆரம்பிச்சதற்கு பிறகு அவர் நின் உட்கார்ந்து கொள்ளலாம், அது பிரச்சனை இல்லை. அது அவருக்கு சலுகை. அதாவது தொழுகையில சலுகை என்பதை பொறுத்தவரையில் என்ன நம்முடைய இயலாமையோ அதற்கேற்பத்தான் நம்ம அதை பயன்படுத்தணும். என்ன நமக்கு இயலாமையோ அதற்கேற்பத்தான் என்ன செய்யணும், அந்த சட்டங்களை நம்ம பயன்படுத்தணும். நான் இயலாமை என்கிற காரணத்தை காட்டி என்ன செய்ய முடியாது, மொத்தத்தையும் சலுகை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ரசூலுல்லாஹி சொன்னாங்க, சொல்லி காய்மா ஃபைல்லம் தஸ்ததி ஃபகாயிதா, நீ நின்றவாறு தொழு. இப்படி சொன்னாங்க, நின்று கொண்டு தொழு, அதற்குன்னால் இயலாவிட்டால் ஃபகாயிதா, அப்ப என்ன செய்யும், உட்கார்ந்து தொழுங்க. உட்கார்ந்து தொழுவ முடியல, ஃபஅலா ஜம்பின், ஒரு கழிச்சு படுத்து தொழுங்க. அதுக்கு முடியல, எப்படி முடியுதோ அப்படி தொழுங்க. இதெல்லாம் என்னது, சலுகைகள். இதெல்லாம் சலுகைகள். இதெல்லாம் தொழுகை. தொழுகை என்பது என்னது, அந்த சாலியின் கிளையை சார்ந்தவர். ஆ எல்லா கிளையும் அலர்ட்டா இருங்க சரிங்களா? அப்ப என்ன சொன்னோம், தொழுகையில நின்று தொழுவது என்பது என்னது, தொழுகையுடைய ருக்குன். சரிங்களா?
ஒருத்தர் நாங்கள் தொழுகையில் தொழுகிறோம், கிப்லா கால் நீட்டிட்டு தொழுகிறோம், அது கூடுமான்னு ஒருத்தர் கேட்டாங்க.
அவர் கால் மடக்க முடியாத பிரச்சனை இருக்கா?
ஆமாம், கால் சேரில் உட்காந்தாலும் கால்
சொல்லுங்க.
இல்ல, சில பேர் தொழுக முடியலன்னா உட்காந்தே தொழுவோங்கிறாங்க.
வ கால் வலி ஆகுது.
சில பேர் வந்து நின்றுட்டு தொழுதுட்டு ஒரு ருக்குவுக்கு மட்டும் உட்காடுறாங்க. அது ரெண்டுல எது சரின்னு தான் கேட்குறோம்.
சரி, அதை நம்ம தனியாக ஒரு வகுப்பாக நடத்தணும். சரிங்களா? நாற்காலியில் அமர்ந்து தொழுவதுடைய சட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் புத்தகமாக போடலான்னு இருக்கிறோம், அதை எழுதியிருக்கிறோம். அது யாரோ வேணும்னு சொன்னால் இஸ்லாம் கல்வியில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் முழுமையாக ஏ டு Z. ஏன்னா அது ஒரு அது ஒரு சப்ஜெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் விளக்கணும், அவ்வளோ விஷயங்கள் அதில் இருக்குது. அதனால் என்ன செய்கிறேன், நான் இன்னைக்கு அடிப்படையை மட்டும் சொல்லிடுறேன். சரிங்களா? இரண்டாவது ருக்குன் தக்பீர் தஹ்ரீமா. தக்பீர் தஹ்ரீமா அப்படின்னு என்ன அர்த்தம்? தொழுகையின் தொழுகை ஆரம்பிக்கிறதா இருந்தால் நம்ம என்ன செய்யணும்? தக்பீர் சொல்லணும். தக்பீர்னு என்ன அர்த்தம்? அல்லாஹு அக்பர் என்று சொல்வதுதான் தக்பீர். நிறைய பேர் தக்பீர் கட்டுறதுன்னுவாங்க. தக்பீர் கட்டுறது கிடையாது. தக்பீர் என்பது என்னது? அல்லாஹு அக்பர் என்று சொல்வதுதான் தக்பீர். சரிங்களா? இந்த தக்பீர் தஹ்ரீமா, தஹ்ரீமா என்று சொன்னால் அனைத்தையும் ஹராமாக்கக்கூடிய தக்பீர். தக்பீர் தஹ்ரீமா என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் நமக்கு தடை செய்யக்கூடிய தக்பீர். இந்த தக்பீரை சொல்லித்தான் நம்ம தொழுகையில நுழைகிறோம், தொழுகைக்குள்ள என்றா வரும். அப்ப தொழுகைக்கு வெளியில நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களும் நமக்கு அதோட தடை, எல்லா செயல்களும் தடை. சரிங்களா? இந்த தக்பீர் தஹ்ரீமாவை சொல்லாமல் ஒருவர் தொழுக ஆரம்பித்தால் அவர் எத்தனை ரக்காத்து தொழுதாலும் ஓட்டவாளியில தண்ணீர் பிடிச்ச கதை தான். புரியுதுங்களா? அல்லாஹ் அக்பர் என்று சொல்லித்தான் என்ன செய்யணும்? தொழுகைக்குள்ள நம்ம நுழையணும். இப்போ நாம வர்றோம், இமாம் தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறாரு, வந்தோம், நேரடியாக என்ன செய்யறோம்? சஃப்ல நின்ட்டோம். என்ன தக்பீர் தான் அவர் சொல்லியிருப்பார்ல, யாரு? இமாம். நாம அவரை ஃபாலோ பண்ண தானே போறோம், நின்றுட்டோம். அப்படி சொன்னா இப்போ அவர் நாலு ரக்காத் முடிச்சு சலாம் சொல்லிட்டாரு, நீங்க எத்தனை தொழுதீங்க? நீங்க தொழுது ஜீரோ, நீங்க தொழுதது ஜீரோ. எப்ப நீங்க அதை தொழுததா கணக்கிடப்படும்? நீங்க அந்த தொழுகைக்குள் என்றாகிற போது அல்லாஹு அக்பர் என்று சொல்லி தக்பீர் சொன்னால். ஒருவேளை இமாம் ருக்குல இருக்கிறார், நேரடியாக ருக்குக்கு போலாமா? அப்ப என்ன செய்யணும்? தக்பீர் தஹரிமாவை சொல்லி நின்ற நிலையில் நின்ற நிலையில் தக்பீர் தஹரிமாவை சொல்லி அதுக்கப்புறம் தான் அவங்கள்ட்ட ருக்குக்கு போகணும். அதே மாதிரி தான் சுஜூதுக்கு போறதா இருந்தாலும். சரிங்களா? அப்ப இந்த தக்பீர் தஹரிமாவை ஒருவர் தவற விடக்கூடாது. விட்டால் அந்த தொழுகை பாத்திலாகிவிடும். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஹ்ரீமுஹா அத்-தக்பீர், தொழுகையின் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிற அந்த தக்பீர் தான் என்னது? அனைத்தையும் நமக்கு தடை செய்யக்கூடியது. வ தஹ்லீலுஹா அத்-தஸ்லீம், எல்லாமே நமக்கு அனுமதிக்கக்கூடியது ஆக்கக்கூடியது சலாம் சொல்லுதல், தஸ்லீம் என்று என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹி சொன்னாங்க. அப்ப அதன் அடிப்படையில் தக்பீர் தஹ்ரீமா என்பது தொழுகையுடைய இரண்டாவது என்னது? இரண்டாவது ருக்குன். ஷுருத்தையும் ருக்குனையும் போட்டு குழப்பக்கூடாது, அதுக்கு தான் நான் தெளிவாக கேட்டுக்கிட்டேன். சரிங்களா? ஷுருத் என்பது ஒன்பது விஷயங்கள்.
எளிமையாக உங்களுக்கு புரிகிற மாதிரி ஷுரூத்தை நீங்கள் நினைவு வச்சுக்கிறது ஒரு ஐடியா சொல்கிறேன். ஷுரூத் என்பது தொழுகைக்கு வெளியில் கடைபிடிக்கக்கூடிய விஷயம். தொழுகைக்கு வெளியில் உதவு செய்கிறது எப்போ? தொழுகைக்கு முன்னாடி தானே. சுத்தமான ஆடையாக இருக்கான்னு பார்க்குறது எப்போ? தொழுகைக்கு முன்னாடி. அவுரத்து மறைச்சிருக்குமான்னு பார்க்குறது எப்போ? தொழுகைக்கு முன்னாடி. நேரம் வந்துச்சான்னு பார்க்குறது எப்போ? யாரும் தொழுகையில் நின்று பார்க்க மாட்டோம் இல்லையா? அப்போ இது எல்லாமே ஷுரூத்துகள். எது தொழுகைக்கு முன்னதாக நாம் நிறைவேற்றுகிறோமோ அத்தனை அம்சங்களும் ஷுரூத். தொழுகையில் நாம் பேணுகிற விஷயங்கள் அர்க்கான்கள். சரிங்களா? இப்போ மூன்றாவது ருக்குன் சூரத்துல் ஃபாத்திஹா, கிராத்து சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாமல் தொழுகை இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப். யார் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதவில்லையோ அவருக்கு தொழுகை இல்லை. இன்னொரு ஹதீஸில் சொன்னாங்க, ஃபஸலாத்து ஹிதாஜுன், அவருடைய தொழுகை பாழானது. அப்போ சூரத்துல் ஃபாத்திஹா என்பது என்னது? தொழுகையுடைய ருக்குன்களில் ஒன்று. சரிங்களா? இப்போ இந்த சூரத்துல் ஃபாத்திஹா ருக்குன் என்று சொன்னால் இது யாருக்கெல்லாம் ருக்குனு? இமாமுக்கும் மாமுமுக்கும். இமாமா இருந்தாலும் ஓதணும், மாமுமா இருந்தாலும் ஓதணும். சரிங்களா? இமாம் வெளிப்படையாக ஓதுறார், அப்போது நம்ம ஓதணுமா? அப்போ நம்ம ஓதணும், மனசுக்குள்ள ஓதணும். அப்போ நம்ம ஓதணும், எங்க ஓதணும்? மனசுக்குள்ள ஓதணும். இந்த ஹதீஸை அறிவித்த அறிவிப்பாளர் யாரு? லா ஸலாத்த லிமன் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப், சூரத்து ஃபாத்திஹா ஓதாதவனுக்கு தொழுகை இல்லை. ஃபஸலாத்து ஹிஜா ஹிதாஜுன், அவருடைய தொழுகை வீணானது என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு ஹதீஸையும் அறிவித்த அறிவிப்பாளர் யாரு? பிரபலமான சஹாபி. க்ளூ, மாஷா அல்லாஹ். அறிவிப்பாளர்ல பிரபலமானவர் யார் தான்? அவர் தான். சரிங்களா? அவர் தான் அறிவிச்சார். அப்ப அவரிடத்துல கேட்கப்படுது, இன்னா குன்னா ஹல்ஃப இமாமின், நாங்க இமாமுக்கு பின்னாடி இருந்து கொண்டு தொழுகிறோம். அப்ப நாங்க என்ன செய்யறது? சூரத்துல் ஃபாத்தியாவை இமாம் ஓதுறாரு, இமாமுக்கு பின்னாடி நான் நிற்கிறோம், நாங்க என்ன செய்யறது அப்படின்னு சொல்லும்போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஃபக்ரஹா பி நஃப்ஸிக், நீ உன்னுடைய மனதிற்குள் அதை ஓது. சரிங்களா? ஏன்னா எனக்கானது. அதன் அடிப்படையில் நாம் என்ன சொன்னோம்? சூரத்துல் ஃபாத்தியா ஓத வேண்டும். இதுல இன்னொரு மிக முக்கியமான ஒரு மசாலா, ஒரு விவாதத்துக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, நாம ருக்குல வந்து இமாமோடு ஜாயின் பண்றோம். சரிங்களா? அந்த ரக்காத்தை நம்ம கணக்கில் எடுக்கணுமா வேண்டாவா அப்படின்னு சொன்னா இதுல ரெண்டு கருத்து இருக்கு. ரெண்டு கருத்து ஆரம்பம் முதற்கொண்டே அறிஞர்களுக்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபிக்குடைய விஷயங்களில் என்ன இருக்கும்? கருத்து வேறுபாடு இருக்கும். எதுல கருத்து வேறுபாடு இருக்காது? அக்கீதாவுடைய விஷயங்கள் இருக்காது. ஃபிக்குல கூட அடிப்படையில் கருத்து வேறுபாடு இருக்காது. ஒரு நாளைக்கு அஞ்சு வக்து தொழுக, அதுல கருத்து வேறுபாடுன்னு கேட்டால் கிடையாது.
லுஹர் நாலு ரக்காத்து, அதுல கருத்து வேறுபாடுன்னு கேட்டால் கிடையாது. எதுல இருக்கும்? அதுல அதுல கிளை சார்ந்த விஷயங்களில் கருத்து வேறுபாடு இருக்கும். இப்போ அந்த அடிப்படையில் சூரத்துல் ஃபாத்தியா வந்து ஒருவர் ருக்குவில் இருக்கிற போது இமாமை ஜாயின் பண்ணுகிறார், அவர் ஓதனமா வேண்டாமா என்பதில் கருத்து வேறுபாடு இருக்கு. இப்போ இதுல நாம அறிந்த வரைக்கும் எது சரியானதுன்னு பார்த்தீங்கன்னா, நாம வந்து ருக்குல இமாமோடு ஜாயின் பண்ணால் அந்த ரக்காத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா நமக்கு கியாம் மிஸ் ஆயிடுச்சு. தொழுகையில கியாம் என்ன சொன்னோம்? நிற்பது என்ன சொன்னோம்? நிற்பது என்ன சொன்னோம்? தொழுகையில் நிற்கணும்னு. ஆ ருக்குனு, ஆ ருக் ருக்குன் ருக்குன் பிரதான அம்சம் ருக்குன் ருக்குனு.
கட்டாயம் நிக்க நிக்கிறது கட்டாயமா நிக்கணும்.
ஆ ரெண்டாவது தக்பீர் தஹரிமா, நின்ற பிரதான தக்ரீபி தக்பீர் தஹரிமா, சரிங்களா?
ஆமா,
ஆ ரெண்டாவது தக்பீர் தஹரிமா, அதுவும் ருக்குனு. மூன்றாவது நம்ம என்ன சொன்னோம்? சூரத்துல் ஃபாத்தியா. அப்ப இந்த மூணு ருக்குன்கள் தவறி போய் ஒருவர் ருக்குவில் ஜாயின் பண்ணுகிறார் என்று சொன்னால் அந்த ரக்காத்தை அவர் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது சிறந்தது. சரிங்களா? சரி, இப்போ நான் சொன்னேன் இதில் கருத்து வேறுபாடு இருக்கு. நாங்கள்லாம் என்ன செய்கிறோம்? நீங்கள் ஏ டீம்னா நாங்கள் பி டீமு அப்படி நீங்கள் போகிறதா இருந்தால் தப்பில்லை. சரிங்களா? ஏன்னா அது அதுக்குரிய நான் ஏ டீமு, நீங்கள் பி டீம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை.
நீங்க போய் ஏ டீமா பி டீமா?
நான் ஏ டீம் தான். சரிங்களா? என் டீமில் எனக்கு சந்தேகம் இல்லை, உங்கள் டீமுக்கு தான் நீங்கள் தீர்வு எடுக்கணும். சரிங்களா?
ருக்கு அடைந்தவர்கள் தொழுகை அடைந்தார்கள்.
ஆ அப்படி ஒரு ஹதீஸ் இல்லவே இல்லை.
அப்படி அதிசயம் இல்லையா?
சரிங்களா? அப்படி ஒரு ஹதீஸ் இல்லவே இல்லை. சொல்லுங்க, மன் அதரக்க ருக்குவா ஃபக்கத் அதரக்க சலா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஹதீஸ் இல்லை. எப்படி ஹதீஸ் இருக்குன்னா, மன் அதரக்க ரக்காத்த ஃபக்கத் அதரக்க சலா, யார் ஒரு ரக்காத்தை அடைந்து கொண்டாரோ அவர் தொழுகை அடைந்து கொண்டார். அதைத்தான் தவறா புரிந்து இப்படி என்ன செஞ்சாங்க, சொல்ல ஆரம்பிச்சாங்க. அடுத்தது அபூபக்கர் அல்லாஹ்வுடைய சம்பவத்தை என்ன செஞ்சாங்க, அந்த கருத்துக்கு ஆதாரமாக எடுத்தாங்க. எந்த கருத்துக்கு? ருக்குல வந்து ஜாயின் பண்ணா, ஆமா ருக்குலே வந்தாரு, ஜாயின் பண்ணாரு, அதை ரசூலுல்லாஹிக்கு திரும்ப தொழவில்லை, தொழ சொல்லவில்லை என்று அதுல இருந்து ஆதாரம் எடுக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க.
ருக்குலே வந்தாரு.
அதற்கு நம்ம தரப்பு ஏ டீம்காரங்க என்ன செய்வாங்க, அது அப்படி இல்லப்பா, அது லா துஅத்து, அதை நீ கணக்கில் எடுத்துக்கொள்ளாதே என்று சொன்னாங்க. அவங்க லா தஉத்து என்று சொல்லுவாங்க, இவர் இவங்க என்ன செய்வாங்க, லா துஅத்து என்று சொல்லுவாங்க. இதான் விஷயம், வார்த்தையில் உள்ள வித்தியாசங்கள். அப்ப இது வந்து புரிதல் பிரச்சனை இல்லை, அல்லது புரிதலில் உள்ள வேறுபாடு என்கிற அடிப்படையில் தான் இந்த விஷயத்தை நம்ம என்ன சொல்றோம். இது கருத்து வேறுபாடுக்குரிய விஷயம். நீங்க அதுல எதை தேர்ந்தெடுத்தாலும் ஹைர், ஏதாவது ஒன்றை உறுதியை தேர்ந்தெடுக்கணும். சரிங்களா? ஒரு நாள் நான் இதை எடுப்பேன், இன்னொரு நாள் நான் அதை எடுப்பேன் அப்படின்னு செய்யக்கூடாது.
இல்ல
மதில் மேல் பூனை யாரும் இருக்க வேண்டாம்.
அதாவது மிஸ்
இல்ல, அதுல அந்த ஒரு திக்ரு சொல்றாங்கல்ல, அதாவது ருக்கு அடைந்தவர்கள் ரக்காய் அடைந்து விட்டார்கள்.
அதை தான் இப்போ சொன்னாரு.
நான் சொல்றது கேளுங்க. அதுல வந்து அந்த சஹாபி வந்து அல்லாம ரப்பனா லக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் சொல்றாங்கல்ல. அப்ப ரசூல்லா தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறம் யார் அந்த துவா சொன்னாங்க கேட்குறாங்க. நான் தான் சொல்றாங்க. ரசூல்லா அது வானவர்கள் எந்திரிச்சதை பார்த்தேங்கிறாங்கல்ல. அப்ப இது எப்படி உங்களுக்கு அது வந்து என்ன?
சார், இப்போ யார் குரான் ஓதுறாங்களோ அவங்களே செவிதாழ்த்தி கேளுங்கன்னு தான் குரான்ல இருக்கு. ஓகேங்களா? அப்போ ஃபாத்தியாவை இமாம் கூட ஓதணும்.
அதாவது அந்த ஆயத்தை பொறுத்த வரைக்கும் அது மக்கி வசனம், அது மக்கி வசனம், சரிங்களா? அது மதனி அல்ல. தொழுகை கடமையாக்கப்பட்டது மக்காவுடைய காலகட்டத்தில், நான் இறுதியில் மதீனாவில், சரிங்களா? அதனால் அந்த வசனம் வந்து இதுக்கு போகக்கூடாது, அது குரான். ஏன்னா ரசூலுல்லாஹி அவர்கள் என்ன செய்றாங்க, ஒரு நாள் தொலை வைக்கிறாங்க, சூரத்துல் ஃபாத்தியா ஓதுறாங்க, மற்ற துறை சூரா ஓதுறாங்க. ரசூலுல்லாவுக்கு பின்னாடி ஒரு சஹாபி என்ன செய்றாரு, ரசூலுல்லாஹ் ஓதுற மாதிரி ஓதுறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, தொழுது முடிச்சோன்னு கேட்குறாங்க, மை யுனாசினி மஅல் குரான், என்னோட இருந்து கொண்டு குரானோடு போட்டி போட்டவர் யார் அப்படின்னா ஒரு சஹாபி நான் தான் யார் ரசூலுல்லாஹ்னு சொல்றாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, லா தஃஅல், அப்படி செய்யாத, இல்லா பி ஃபாத்தியத்தில் கிதாப், சூரத்துல் ஃபாத்தியாவை தவிர. அந்த இடத்துல என்ன செய்றாங்க, சூரத்துல் ஃபாத்தியாவுக்கு இஸ்திஸ்னா கொடுத்தாங்க. சுனன் நசை, சுனன் குப்ரா நசையுடைய ஹதீஸில் இது வந்து சஹியான சனதா இருக்கு, திருமிதியில இருக்கு, அந்த அறிவிப்பு பலவீனமானது, சரிங்களா? அப்போ அந்த அடிப்படையில் சூரத்துல் ஃபாத்தியா ஓத வேண்டும் என்பது இதில் இருக்கக்கூடிய நிலைப்பாட்டில் உச்சிதமான ஒரு நிலைப்பாடு. ரெண்டாவது ஒரு கருத்து இருக்கு, நீங்க சொன்ன மாதிரி ஏற்றுக்கொள்வதில் எந்த அப்ஜெக்ஷனும் கிடையாது, சரிங்களா? அடுத்தது போலாம், நாலாவது ருக்குன்.
ஜி, பெரும்பான்மையான அறிஞர்கள் எதை வந்து இதை கொடுக்குறாங்க இப்ப நீங்க சொன்ன கருத்துல?
ஆமா, டீம் ரெண்டு தான், மூணாவது டீம் இல்லை, சரிங்களா? அடுத்தது இப்போ எது வரைக்கும் வந்துட்டோம் நம்ம? மூணு, இது நாலாவது அர் ருக்கு. நாலாவது என்னது? ருக்கு. ருக்கு வந்து தொழுகையுடைய ருக்குன். அப்போ ஒருத்தர் தொழுகிறாரு, ருக்கு போகாம சுஜூதுக்கு போயிட்டார், ருக்கு போகாம ஒரு சுஜூதுக்கு போயிட்டார் மறந்தாப்புல. இப்போ என்ன செய்யணும் அவரு? அந்த ரக்காத்தை திரும்ப தொழுதாகணும். அந்த ரக்காத்தை அவர் திரும்ப தொழுதாக வேண்டும். என்றால் ருக்கு என்பது தொழுகையுடைய ருக்குன்களில் ஒன்று. மறந்துட்டோமே நம்ம, அதுக்கு தான் என்ன செய்யலாம், பரிகாரம் இருக்க. என்ன பரிகாரம்? ரெண்டு சஜிவா அப்படின்னு சொல்லி என்ன செய்ய முடியாது, இதை சமாளிக்க முடியாது. இதற்கு நம்ம அந்த ரக்காத்தை திரும்ப தொழுதால் மட்டும்தான் முடியும். அடுத்ததாக ரஃபா மின்ஹு, அஞ்சாவது ருக்குலந்து எழுதல். வலி எத்ததாலு மின்ஹு, எழுந்து நிற்பது, கியாம்ல என்ன செய்யறது, நிற்பது. அடுத்தது அஸ்ஸுஜூத் அலா சபாத்தி அல்லா, ஏழு உறுப்புகள் மீது சஜிதா செய்வது. ஏன் ஏழு உறுப்புகள் மீது சஜிதா செய்வது என்று சொல்றோம்னா, ரசூலுல்லாஹி என்ன செய்றாங்க சொல்றாங்க, உமிர்து அன் அஸ்ஜுத அலா சபஅத்தி அலாய், ஏழு உறுப்புகள் மீது சஜிதா செய்ய வேண்டும் என்று நான் கட்டளையிடப்பட்டேன், ஏவப்பட்டேன். அப்ப அது கட்டளை. அப்ப என்னது அது? தொழுகையுடைய ருக்குன்களில் ஒன்று, சரிங்களா? கட்டாயமான ருக்குன்களில் ஒன்று என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். இதற்கு ஆதாரம் என்ன? யா அய்யுஹல்லதீன ஆமனு இர்கவு வஸ்ஜுது, ஈமான் கொண்டவர்களே ருக்கு செய்யுங்கள், சுஜூத் செய்யுங்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அந்த வசனம் இதற்கு ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கு. அடுத்து
ஏழு விஷயம் சொல்லிடுவீங்க.
சில பேருக்கு தெரியாம ஏழு ஒரு ஹதீஸ்ல எட்டுன்னு வருது, ஏழு வருது, ரெண்டும் ஒன்று தான்.
ஆ ஓகே, ஏழு உறுப்புகள் என்னன்னு சொல்றேன். இரண்டு ஆ இரண்டு உள்ளங்கை, சரிங்களா? இரண்டு முட்டுக்கால், இரண்டு முன்னங்கால், இரண்டு முன்னங்கால், நெற்றியும் மூக்கும், சரிங்களா? நெற்றியும் மூக்கும். நெற்றியோடு சேர்ந்து தான் ரசூலுல்லாஹி என்ன சொன்னாங்க, ஏழாவது உறுப்பா சொல்லி காட்டினாங்க. ரெண்டு ரெண்டு நாலு ஆறு. அடுத்தது என்ன, ஏழாவது வரும்போது என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹி அவர்கள் மூக்கோடு தொட்டு என்ன செஞ்சாங்க, இப்படி என்ன செஞ்சு காட்டினாங்க. அதனால என்ன செய்யறோம் நம்ம, நெற்றியையும் மூக்கையும் சேர்த்து ஏழு உறுப்பு, சரிங்களா? சில பேர் வந்து மூக்கை தொடக்கூடாதுன்னு சொல்லி என்ன செய்வாங்க, தலையை மட்டும் தூக்கி வச்சிருப்பாங்க. அப்படி இல்லை, சஜிதா ரசூலுல்லாஹி சொன்னது நெற்றியும் மூக்கு தடமும் பதிந்து தான் என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹி அவர்கள் சுஜூது செய்ய சொன்னார்கள். சரிங்களா?
ருக்குலேருந்து எழுந்தோடனே தக்பீர் கட்டுறாங்க.
ஆ வெயிட் வெயிட் வெயிட், ஒன்றா வரும், அவசரப்படாதீங்க, சரிங்களா?
எழுந்து தக்பீர் கட்டுறாங்க.
இல்லை. அடுத்தது அத்துமீனத் ஃபி ஜமீல் அர்கான் அஃபாலி. எத்தனாவது? ஏழு எட்டு ஒன்பதாவது, சரிங்களா? ருக்குவு, ருக்குவிலிருந்து என்ன செஞ்சது, எழுவது, எழுந்ததற்கு பிறகு நிற்பது, நின்றதற்கு பிறகு சஜிதாவுக்கு செல்லுதல், சரிங்களா?
இப்போதோட நீங்க இது பண்ணி போயிட்டீங்க.
அப்படி இல்லாத சொல்லக்கூடாது, அதை நம்பர் சொல்லலையா, அதனால சரி ஓகே, அதெல்லாம் தனி தனி கவுண்டு.
அதெல்லாம்
இப்போ துமீனின் அப்படின்னு சொன்னா தொழுகையில வந்து மன நிறைவாக செய்தல். ஒவ்வொரு செயலையும் என்ன செய்யணும், மன நிறைவாக செய்யணும். ருக்குவுக்கு போகிறோம், சடனாக எந்திரிக்க கூடாது. ருக்குவில் போய் முழுமையாக நின்று முதுகை சீராக அமைத்து கொண்டு நின்று அந்த ருக்குவில் சொல்ல வேண்டிய தஸ்பீகை சொல்லி அதற்கு பிறகு என்ன செய்யணும், கியாமுக்கு வரணும். வந்தால் உடனே அப்படி சாஞ்சிடக்கூடாது, வந்து நின்று என்ன செய்யணும், அத்திதாரு காய்மன் அப்படி நிற்கணும். நின்றதற்கு பிறகு என்ன செய்யணும், சுஜூதுக்கு போகணும். சுஜூதில் போனாலும் என்ன செய்யக்கூடாது, சுஜூதில் தலை தரையில் பட்டுச்சோ இல்லையோ பவுன்ஸ் ஆகிடக்கூடாது, பால் போய் அடிச்சுட்டு வர மாதிரி அங்கே என்ன செய்யணும், இருக்கணும். இதற்கு பேர் தான் துமீனத். சரிங்களா? மன நிறைவாக ஒவ்வொரு அமலையும் செய்வது. அப்போ இந்த ஏற்கனவே நான் சொன்ன முசீ சலா, அதாவது தொழுகை பாழடித்த ஒருவர் ரெண்டு முறை தொழுதாரு, மூணு முறை தொழுதாரு, மூணு முறை என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹி அவர்கள், திரும்ப தொழு, நீ தொழுகலை அப்படின்னு சொன்னாங்க. அந்த நபருக்கு ரசூலுல்லாஹி சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, ஒவ்வொரு செயலையும் சொல்லும்போது சொல்லுவாங்க, என்ன சொன்னாங்க, இதா கும்த இல ஸலாத்தி ஃபக்கப்பிர் சும்ம கிரமா தஸ்ரமா மினல் குர்ஆனி சும்ம ரகா ஹத்தா தத்ம இன்ன ராக்கியா. ருக்கு செய், எது வரைக்கும், ருக்குயில் நீ மனநிறைவு ஏற்படுத்துகிற வரையும். சும்ம ர்ஃபா ஹத்தா தஅத்ததில காய்மா, பிறகு எழுந்து கியாமுல நில்லு. சும்ம சுஜூத் ஹத்தா தத்ம இன்ன சாஜிதா, பிறகு சுஜூது செய், எப்படி முத்தும இன்னாக மன நிறைவோடு என்ன செய், சஜிதா செய் அப்படின்னு சொல்லிட்டு பிறகு அமரு. அதுக்கப்புறம் எல்லா தொழுகையிலும் இதையே என்ன செய், ஃபாலோ பண்ணுன்னு சொல்லி சொன்னாங்க ரசூலுல்லாஹி அவர்கள் அந்த நபருக்கு சொன்னார்கள். அடுத்ததாக தர்த்தீப். இப்போ நாம சொன்ன இந்த தொழுகையுடைய ஆரம்பம் முதற்கொண்டு என்னெல்லாம் சொன்னோம்? முதலாவது கியாம், ரெண்டா நிற்பது, ரெண்டாவது தக்பீர், தக்பீர் தஹ்ரிமா. தக்பீர் சொல்லக்கூடாது, தக்பீர் தஹ்ரிமா என்று சொல்லணும். அல்லது ஆரம்ப தக்பீர், முதல்ல தொழுகையுடைய ஆரம்ப தக்பீர் அல்லது தக்பீர் தஹ்ரிமா. மூன்றாவது சூரத்துல் ஃபாத்தியா. நாலாவது ருக்கு, ருக்கு அடுத்தது ஐந்தாவது ரஃபா மின ருக்கு. ஆறாவது நின் நிற்கிறது, கியாமில் நிற்கிறது. ஏழாவது சஜிதாக்கு செல்லுது, ஆ ஏழு உறுப்புகள் மீது. எட்டாவது
மனநிறைவு மனநிறைவு.
மனநிறைவு. ஒன்பதாவது தர்த்தீப். அப்ப இதை எப்படி சொன்னோமோ இந்த ஆர்டர்ல செய்யணும். எந்த ஆர்டர் என்ன செய்யக்கூடாது, மாறக்கூடாது. அவசரப்படாதீங்க, இன்னும் தொழுகை முடிக்கல, முடிஞ்ச பிறகு பேசுவதெல்லாம். முதல் ரக்காத்திலேயே சனா ஓத போறீங்க, தஷஹுத் இல்லையா? இது தொழுகை ஆரம்பத்திலையா? அதுக்கு அது வரும், அது அடுத்த கேட்டகரி, சரிங்களா? அப்போ என்ன சொன்னோம்? தர்த்தீப். இதெல்லாம் என்ன செய்யணும்? வரிசையாக செய்ய வேண்டும். அடுத்தது தஷஹுதுல் அகீர், கடைசி தஷஹுது. கடைசி தஷஹுத் அப்படின்னு சொன்னா அத்தியாத்து ஓதுறோம் இல்லையா, அதற்கு பேர் தான் தஷஹுத். அத்தஹியாத்து லில்லாஹி என்று ஓதுறோம் இல்லையா, அதற்கு பேர் தான் என்னது? தஷஹுத். அது தொழுகையுடைய ருக்குனு. ஏன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்றாங்க, குன்னா நகூலு கப்ல அன் யுஃப்ரல அலைன தஷஹுத். தஷஹுத் எங்களுக்கு கடமையாக்கப்படுவதற்கு முன்பாக நாங்கள் தொழுகையில் அத்தியாயத்தில் உட்கார்ந்துட்டு அஸ்ஸலாமு அலல்லாஹி மின் இபாதிஹி, அல்லாஹ்வின் மீது சலாம் உண்டாகட்டும் அடியார்கள் புறத்திலிருந்து, வஸ்ஸலாம் அலா ஜிப்ரீல வ மீக்கால, மீக்காலுக்கு ஜிப்ரீலுக்கு சலாம் உண்டாகட்டும், இப்படி நாங்கள் சொல்லக்கூடியவங்களா இருந்தோம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தகூலு அஸ்ஸலாமு அலல்லாஹி மின் இபாதி, அல்லாஹ்வின் அடியார்களின் புறத்திலிருந்து அல்லாஹ்வுக்கு சலாம் உண்டாகட்டும் என்று சொல்லாதீர்கள். ஏன்? ஃபைன்னல்லாஹு வஸ்ஸலாம், அல்லாஹ் தான் யாரு? சலாம். அல்லாஹ் தான் யாரு? சலாம். அல்லாஹ்வின் மீது சாந்தி உண்டாகட்டும் சொல்ல முடியாது, அல்லாஹ் தான் சாந்தியே, சரிங்களா? சாந்தி அளிக்கக்கூடியவன் அல்லாஹ் தான். அப்போ அல்லாஹ்வுக்கு யார் சாந்தி கொடுக்கிறது? அதனால் அப்படி சொல்லக்கூடாது என்று என்ன செய்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலாக்கின் கூலு அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து. இதை நீங்க என்ன செய்யுங்க சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபி வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து, அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூல். இது வரைக்கும் நீங்க என்ன செய்யுங்க சொல்லுங்க என்று சொன்னாங்க. அப்ப இதை சொல்லும்போது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, இது எங்களுக்கு ஃபர்லாக்கப்படுவதற்கு முன்பாக. அப்ப ஃபர்லாக்கப்பட்டுருச்சா? ஃபர்லாக்கப்பட்டுச்சா? அப்ப இது என்னது? தொழுகையுடைய ருக்குன் அப்படின்றத நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். அடுத்ததாக இந்த தஷஹுதிற்காக வேண்டி அமருதல், கடைசி தஷஹுதுக்காண்டி அமருதல். தஷஹுத் ஓதணும், ஓதுறதுக்காண்டி உட்கார்றது. அடுத்ததாக என்னது? சலாம் சொல்லுதல். அடுத்து என்னது? சலாம் சொல்லுதல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று தஸ்லீமத்தேன். எத்தனை சலாமு? ரெண்டு சலாம். ரெண்டு சலாம் சொல்வதனால தான் தொழுகையுடைய ருக்குன்கள் முழுமையடையும். சரி.